ஆன்மீக நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நாம் தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்து வருகிறோம். அதன் வரிசையில் இன்று நான் பார்க்க போகும் பதிவானது ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பெளர்ணமி எப்பொழுது வருகிறது, இந்த நாளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதால் என்ன பலன் கிடைக்கும் நமக்கு, அதை பற்றி நம்ம விரிவாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக புதிதாக பார்க்க வரும் நண்பர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள் போகலாம். திருவண்ணாமலையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டு பக்தி செலுத்தும் பெளர்ணமி கிரிவலம் வாழும் பொழுதும் சரி, வாழ்க்கைக்கு பிறகும் சரி அளவில்லாத நன்மைகளை தரக்கூடிய தரக்கூடியது. நினைத்தாலே முக்தியை வழங்கக்கூடிய திருத்தலம் என்பதால் இதன் மகிமைகள் அளவிட முடியாதது. திருவண்ணாமலையில் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கிரிவலம் செல்ல நாளான பெளர்ணமி எப்பொழுது வருகிறது, இந்த நாளுக்கு இருக்கும் மற்றொரு தனி சிறப்பு என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் வரும் பெளர்ணமி திதி சிவ பக்தர்களால் அதிகம் எதிர்பார்க்கப்படும் ஒரு நாளாகும். பெளர்ணமி என்றாலே அனைவருக்கும் நினைவில் வரும் தலம் திருவண்ணாமலைதான். முக்தி தலமாகவும் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் விளங்கும் திருவண்ணாமலையில் மலையை வலம் வந்து வழிபடும் முறையான கிரிவலம் மிக முக்கியமான வழிபாடாகும். சிவபெருமான் பிரம்மாவிற்கு விஷ்ணுவிற்கும் ஜோதி வடிவமாக அடிமுடி காண முடியாத அண்ணாமலையாராக காட்சியளித்த தலம் திருவண்ணாமலை. இங்கு சிவனே மலையின் வடிவமாக அமர்ந்திருப்பதாக நம்பப்படுவதால் இங்கு மலையை வலம் வந்து வழிபடும் வழக்கம் உள்ளது. திருவண்ணாமலையை கிரிவலம் பலன்களை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து வழிபடுவதால் ஆன்மீக ரீதியாகவும் சரி, அறிவியல் ரீதியாகவும் சரி, ஆரோக்கியம் தொடர்பாகவும் சரி பலவிதமான நன்மைகள் கிடைக்கிறது. பதினாலு கிலோமீட்டர் தூரம் கொண்ட திருவண்ணாமலை கிரிவல பாதையில் தொண்ணூற்றி ஒன்பது கோயில்கள் உள்ளது. ஒரு முறை இந்த மலையை வலம் வந்து வழிபட்டால் உலகில் உள்ள அனைத்து கடவுள்களையும் வழிபட்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும். இங்கு சித்தர்கள் பலர் இன்றும் வாழ்ந்து வருவதால் அவர்களின் ஆசியுடன் பாவங்கள் நீங்கி முக்தி பேறு கிடைக்கிறது. அண்ணாமலையில் உள்ள மூலிகை காற்று மேலே படுவதால் பலவிதமான நோய்கள் குணமாவதாக சொல்லப்படுகிறது. திருவண்ணாமலை பெளர்ணமி கிரிவலம். திருவண்ணாமலையில் அனைத்து நாட்களும் கிரிவலம் செல்லலாம் என்றாலும் பெளர்ணமி நாளில் கிரிவலம் சென்று அண்ணாமலையாரை வழிபடுவது மிக உயர்ந்த பலனை தரும்.
சந்திரனின் முழு ஆற்றலும் பூமியின் மீது படும் நாள் பெளர்ணமி. இந்த நாளில் சந்திரனை தலையில் சந்திர மௌலீஸ்வராக காட்சி தரும் சிவபெருமானையும் கைலாய மலைக்கு இணையான அண்ணாமலையும் வலம் வந்து வழிபட்டால் சிவனின் அருளும் சந்திரனின் அருளும் கிடைக்கும். ஜாதகத்தில் சந்திரனால் ஏற்பட்டுள்ள கோளாறுகள் நீங்கும், புத்தி தெளிவடையும், மனக்குழப்பங்கள் நீங்கும், தெளிவு பிறக்கும். ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பெளர்ணமி சிறப்பு. இத்தகைய சிறப்பு மிக்க திருவண்ணாமலை பெளர்ணமி கிரிவலம் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பத்தொம்போதாம் தேதி வருகிறது. அதுவும் சிவபெருமானுக்கும் சந்திர வழிபாட்டிற்கும் ஏற்ற திங்கட்கிழமையில் இந்த பெளர்ணமி வருவதால் அதிக சிறப்புடையதாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த நாளுக்கு மற்றொரு சிறப்பும் உள்ளது. இந்த ஆண்டு ஆகஸ்ட் பௌர்ணமியானது ஆவணி ஆவிட்டம் நாளுடன் சேர்ந்து வருகிறது. ஆவணியும் ஆவிட்டமும் என்பது மந்திரங்களில் மிகவும் புனிதமான முதன்மை மந்திரமான காயத்ரி மந்திர ஜபத்துக்குரிய நாளாகும். இந்த நாளில் காயத்ரி மந்திரத்தை ஜபித்த பிறகு வேதங்களின் தலைவனாகிய சிவபெருமானின் வழிபாட்டையும் கிரிவலத்தையும் மேற்கொள்வதால் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பல மடங்கு புண்ணிய பலன்களை தரும். கிரிவலம் செல்ல ஏற்ற நேரத்தை பற்றி இப்போ பார்க்கலாம். ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி அதிகாலை மூணு மணி மூணு மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஒரு மணிக்கு வரை பெளர்ணமி திதி உள்ளது. ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி சர்வ பெளர்ணமி நாள் என்பதால் அன்று நாள் முழுவதுமே கிரிவலம் செல்வதற்கு ஏற்றதாக உள்ளது. இந்த நேரத்தில் பக்தர்கள் ஈசனை வணங்கிவிட்டு தங்களின் கிரிவல பாதைகளின் கிரிவல பயணத்தை துவக்கலாம். காயத்ரி மந்திரத்தின் அதிர்வுகள் நம்முடைய உடலில் இருக்கும் நேரத்தில் கிரிவலம் செய்தால் காயத்ரி மந்திரத்தின் பலனும் சிவ மந்திரத்தின் பலனும் சேர்ந்து மிக உயர்ந்த புண்ணிய பலனை நமக்கு தரும். கிரிவலம் செல்வதால் நமக்கு என்னென்ன நன்மைகள் பற்றி இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் உங்களின் நண்பன். நன்றி, வணக்கம்.